யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்க, முடி வளர்கிறதுக்கு ஒரு எண்ணெய் காய்ச்சறதுக்காக இந்த மூலிகையை பற்றி பார்க்க போகிறோம். இது பேர் வந்து கரும்பூலா செடி. நீங்கள் பார்த்துக்கங்க, நல்ல இலையை பார்த்துக்கங்க. குச்சியெல்லாம் பார்த்தா புளியங்குச்சி மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. நிறைய இருக்குது பார்த்தீங்களா, நிறையா இருக்குது. அது இந்த உயிர்வேலி இருக்கிறதுனால தான் இருக்குது, இல்லைன்னா கண்டிப்பாக இருக்காது. இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா, நிறைய இருக்குது. இந்த இலையை என்ன செய்யணும் அப்படின்னாக்க, நாம் ஒரு தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு அரை லிட்டர் எடுத்துக்கணும். எடுத்துட்டு கருஞ்சீரகம் கொஞ்சம் வெந்தயம் அதை வந்து பொடியாக செஞ்சு எடுத்து வச்சுக்கணும். அந்த தேங்காய் எண்ணெயில் இந்த இலைகளையும் அரைச்சி அந்த கருஞ்சீரகம் வெந்தயம் இந்த கரும்புலாம் இலை இதை வந்து உருவி எடுத்துகிட்டு போய் நம்ம பேஸ்ட் மாதிரி அரைச்சி அந்த எண்ணெயில் போட்டுக்கலாம். அப்படி இல்லைனாக்க மிதமான தீயில வச்சு இந்த கரும்புலா இலையெல்லாம் போட்டு நம்ம சும்மா கூட அப்படி போட்டுக்கலாம். அந்த எண்ணெயில் பொரிஞ்சு வரும், நல்லா வந்து ஒரு ஒலி வரும், அதுலேருந்து தெறிக்கிற மாதிரி சத்தம் கேட்கும். மழையில் எண்ணெய் கொதிச்சுட்டு இருக்கும்போது தண்ணி பட்டால் எப்படி இது ஒரு பொரியிற சத்தம் கேட்கும்ல, அந்த சத்தம் அடங்குற வரைக்கும் நாம் வந்து இந்த இதெல்லாம் போட்டு எரிக்கணும். அதில் முடிஞ்ச அளவுக்கு மண் அடுப்பு இல்லை மண் பாத்திரமாக இருந்ததுன்னா அதில் வச்சு செஞ்சோன்னா நம்மளுக்கு வந்து நல்லா கிடைக்கும், அந்த எண்ணெய் தரமாக கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு தடவுனா முடி நல்லா வளரும். இது முடி வளர்கிறதுக்காக மட்டும் இல்லை, நிறைய மருத்துவ குணங்கள் வந்து இதில் இருக்குது. இந்த இலைகளை வந்து இதில் ஒரு காய் வரும், அதெல்லாம் சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா ரொம்ப நல்லது. இப்போதைக்கு காய் இல்லை, இந்த இலைகளை மட்டும் காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்துவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இது எண்ணெய் கண்டிப்பாக எண்ணெய் தேய்ங்க, எண்ணெய் அரைச்சி தாளித்து அந்த மாதிரி தடவுங்க. ஒன்றுமே இல்லை, இந்த இலையை சாதாரணமாக அரைச்சிட்டு வெறும் இலையை அரைச்சி தேங்காய் எண்ணெயில் போட்டு கொதிக்க வச்சு தேய்ச்சிக்கலாம். ஆனால் கருஞ்சீரகம் வெந்தயம் இதெல்லாம் போடும்போது நமக்கு வந்து முடி வளர்ச்சியை வந்து அதிகமாகும். இங்கே பாருங்கள், அதோட பூ இது. இங்கே பாருங்கள், அதோட பூ இது. அது நல்லா தெளிவாக தெரியலைன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், அதோட பூ இதுதான். அதோட பூவு இப்போ பார்த்தா தெரியும். இதில் தான் குட்டி குட்டியாக காய் வரும். அது நீல கலரில் இருக்கும். அதை சாப்பிட்டோம்னாலும் ரொம்ப நல்லது உடம்புக்கு. அந்த அந்த இது வந்து நாங்கள் வெளியில் கொல்லை சைடு வரும்போது, வயல் சைடு வரும்போதெல்லாம் பறித்து சாப்பிடுவோம் அதை. இந்த கரும்புலாவை பயன்படுத்தி எண்ணெய் தயாரித்து கண்டிப்பாக வந்து பயன்படுத்துங்க. இதை வந்து எங்கள் ஊரில் சும்மா சாதாரணமாக ஆற்றுலையெல்லாம் குளிக்கிறப்ப இல்லை போர்லையே குளித்தா கூட இந்த இலையை வந்து இப்படி உருவி எடுத்துப்போம். உருவி எடுத்துட்டு சும்மா கல்லில் போட்டு உரசி இப்படி தேய்ச்சோம்னாலே அப்படியே தேய்ச்சி தலையில் கொஞ்சம் டைம் வச்சுருந்துட்டு குளிப்பாங்க எல்லாருமே. ரொம்ப குளிர்ச்சியை தரும் உடம்புக்கு. அதே மாதிரி முடி வளர்ச்சியை தூண்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கு பயன்படும் அப்படின்னாக்க இது வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இந்த பதிவை பார்த்ததுக்கும் பகிர்ந்தமைக்கும் ரொம்ப நன்றிங்க.